ஓம் சாந்தி. பனிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் மிகப்பெரிய ரத்தின வியாபாரி. நீங்கள் அழியாத ஞான ரத்தினங்களை என்ற விலை மதிக்க முடியாத உயர்ந்த கற்களை கொடுத்து அனைவரையும் செல்வந்தராக மாற்ற வேண்டும். கேள்வி: தனது வாழ்க்கையை வைரம் போல மாற்றுவதற்கு எந்த விஷயத்தில் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும்? பதில்: சங்கம். சங்கம் என்றால் சகவாசம். யார் நன்கு ஞான மழை பொழிகிறார்களோ அவர்களின் சங்கத்தில், அதாவது தொடர்பில் குழந்தைகள் இருக்க வேண்டும். யார் பொழிவது இல்லையோ அவர்களின் சங்கத்தில் இருப்பதால் என்ன நன்மை? சங்கதோஷம் நிறைய ஏற்படுகிறது. சிலரின் சங்கத்தால் வைரம் போன்று மாறுகிறார்கள், சிலரின் சங்கத்தால் கல் போன்று மாறுகிறார்கள். யார் ஞானியாக இருக்கிறார்களோ அவர்கள் பிறரை தனக்கு சமமாக நிச்சயம் மாற்றுவார்கள். தீய சங்கத்திலிருந்து தன்னை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வார்கள். ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு முழு சிருஷ்டி, முழு நாடகமும் நன்கு புத்தியில் நினைவிருக்கிறது. வேறுபாடும் புத்தியில் இருக்கிறது. சத்தியுகத்தில் அனைவரும் உயர்ந்தவர்களாக, நிர்விகாரியாக, தூய்மையாக, பணக்காரர்களாக இருந்தோம் என்பது அனைத்தும் புத்தியில் உறுதியாக இருக்க வேண்டும். இப்போது உலகம் கீழானதாக, விகாரியாக, அழுக்காக, ஏழையாக மாறியிருக்கிறது. இப்போது குழந்தைகளாகிய நீங்கள் சங்கம யுகத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் அந்த பக்கம் சென்று கொண்டிருக்கிறீர்கள். நதியும் கடலும் இணையும் இடம் சங்கமம் என்கிறார்கள். ஒரு பக்கம் இனிமையான தண்ணீர், ஒரு பக்கம் உவர்ப்பு தண்ணீரும் இருக்கிறது. இப்போது இதுவும் சங்கமமாகும். சத்தியுகத்தில் லட்சுமி நாராயணின் ராஜ்யம் இருந்தது. பிறகு இவ்வாறே சக்கரம் சுழலுகிறது என நீங்கள் அறிகிறீர்கள். மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, இப்பொழுது என்னுடைய சங்கத்தில் நீங்கள் இருங்கள். மேலும் ஜனக் தாதியை பாருங்கள். இவர் நல்ல ரத்தின வியாபாரி. இவரிடம் விலை மதிப்பற்ற ரத்தினங்கள் இருக்கிறது. ஆகவே யாருக்கு வேண்டுமானாலும் கொடுத்து நன்கு செல்வந்தராக்கலாம். இது ஆன்மீக ஞானம். ஆன்மீக தந்தை தான் வந்து புரிய வைக்கின்றார். பாபா மலராக மாற்றுகிறார். நீங்கள் ஈஸ்வரிய குலத்தினர். உங்களை பாபா பவித்திரமாக மாற்றுகிறார். பிறகு அபவித்திரமாக மாறுகிறீர்கள் என்றால் குலத்தை களங்கப்படுத்துபவராகிறீர்கள். தந்தைக்கு தெரியும் அல்லவா? பிறகு தர்மராஜ் மூலமாக நிறைய தண்டனைகள் கொடுப்பார். பாபாவுடன் தர்மராஜும் இருக்கிறார். தர்மராஜின் கடமை கூட இப்போது நிறைவடைகிறது. சத்தியுகத்தில் இருக்க மாட்டார். பிறகு துவாபரயுகத்திலிருந்து ஆரம்பமாகிறது. தந்தை வந்து கர்மம், அகர்மம், விகர்மத்தின் விளைவுகளை புரிய வைக்கிறார். நன்கு புரிந்து கொண்டு சிரேஷ்ட கர்மம் செய்ய வேண்டும். சில மேகங்கள் நன்கு பொழிகிறது, சில சிறிது பொழிந்துவிட்டு சென்று விடுகிறது. நீங்கள் கூட மேகங்கள் அல்லவா? சிலரோ முற்றிலும் பொழிவதில்லை. ஞானத்தை எடுத்துக்கொள்ளும் சக்தி இல்லை. மம்மா பாபா நல்ல மேகங்கள் அல்லவா? குழந்தைகள் யார் நன்கு பொழிகிறார்களோ அவர்களின் சங்கத்தில் இருக்க வேண்டும். யார் பொழிவதில்லையோ அவர்களின் சங்கத்தில் இருப்பதால் என்னவாகும்? சங்கதோஷம், கூடா நட்பு நிறைய ஏற்படுகிறது. சிலரோ சிலரின் சங்கத்தினால் வைரம் போன்று மாறுகிறார்கள், சிலரோ சங்கத்தினால் கல்லாகவும் ஆகிவிடுகிறார்கள். நல்லவர்களை நன்கு பிடித்து கொள்ள வேண்டும். யார் ஞானம் நிறைந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் தனக்கு சமமாக மலர்களாக மாற்றுவார்கள். சத்தியமான தந்தையுடன் யார் ஞானியாக யோகியாக ஆகியிருக்கிறார்களோ அவர்களின் சங்கத்தில் இருக்க வேண்டும். குழந்தைகளாகிய நீங்கள் இப்போது புது விஷயங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். நாம் அமரர்களாக ஆகிக் கொண்டிருக்கிறோம், அமரலோகத்திற்கு சென்று கொண்டிருக்கிறோம் என நீங்கள் அறிகிறீர்கள். நீங்கள் அமர உலகத்தில் எத்தனை முறை சென்றுள்ளீர்கள்? பல முறை. இதற்கு ஒருபோதும் முடிவு கிடையாது. மோட்சம் கிடைக்காதா என்று பலர் கேட்கிறார்கள். இல்லை, இது அழிவற்ற நாடகம். வரதானம். வீணானவற்றையும் சுப பாவனை, உயர்ந்த பாவனை மூலம் மாற்றிவிடுபவராகி உண்மையான மறுபிறவி எடுத்தவராகுக. ஸ்லோகன்: எண்ணங்களின் ஒருங்கிணைப்பு உயர்ந்த மாற்றத்தில் தீவிர நிலையை கொண்டு வரும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. சிவபாபா கூறும் ஒவ்வொரு மகா வாக்கியமும் விலை மதிக்க முடியாத பல கோடி மடங்கு பலனை தரக்கூடிய ரத்தினங்களாகும். இந்த ரத்தின வியாபாரிகள் வியாபாரிகளில் கூட பாருங்கள், சிலரிடம் கோடிக்கணக்கான அளவிற்கு சரக்கு இருக்கிறது, சிலரிடமோ பத்தாயிரத்துக்கு கூட சரக்கு இருக்காது. உங்களிலும் கூட இவ்வாறே இருக்கிறார்கள்.
ஜனக்கை ஜானகிதாதியை பாருங்கள், இவர் நல்ல ரத்தின வியாபாரி, இவரிடம் விலை மதிப்பற்ற ரத்தினங்கள் இருக்கின்றது, யாருக்கு வேண்டுமானாலும் கொடுத்து நன்கு செல்வந்தராக்கலாம். சிலர் சிறிய ரத்தின வியாபாரி, அதிகமாக கொடுக்க முடியவில்லை என்றால் குறைந்த பதவிதான் அவர்கள் பெறுவார்கள். நீங்கள் அனைவரும் ரத்தின வியாபாரிகள். இது அழிவற்ற ஞான ரத்தினங்களின் வியாபாரமாகும். யாரிடம் நிறைய நல்ல ரத்தினங்கள் இருக்கின்றதோ அவர்கள் பணக்காரர்களாகிறார்கள். மற்றவர்களையும் அதுபோல மாற்றுவார்கள். அனைவரையும் நல்ல வியாபாரிகள் என்று சொல்ல முடியாது. நல்ல நல்ல வியாபாரிகளை பெரிய பெரிய சென்டர்களுக்கு அனுப்பி விடுகிறார்கள். பெரிய ஆட்களுக்கு நல்ல ரத்தினங்கள் கொடுக்கப்படுகிறது. பெரிய பெரிய கடைகளில் திறமைசாலியாக இருக்கிறார்கள். பாபாவிற்கு கூட வியாபாரி, ரத்தன வியாபாரி என்று கூறப்படுகிறது. ரத்தினங்களில் வியாபாரம் செய்கிறார். பிறகு மந்திரவாதியாகவும் இருக்கிறார். பிறகு அவரிடம் திவ்ய திருஷ்டி என்கிற சாவியும் இருக்கிறது. ஏதாவது தீவிரமான பக்தி செய்கிறார்கள் என்றால் அவர்களுடைய சாட்சாத்காரம் கிடைக்கிறது. இங்கே அந்த விஷயங்கள் இல்லை. இங்கே எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் வீட்டிலிருந்தபடியே காட்சிகள் கிடைக்கிறது. ஒவ்வொரு நாளும் எளிதாகிக் கொண்டே போகிறது. பலருக்கு பிரம்மா மற்றும் கிருஷ்ணருடைய காட்சிகள் கிடைத்திருக்கிறது. அவர்களுக்கு பிரம்மாவிடம் செல்லுங்கள், அவரிடம் சென்று இளவரசன் இளவரசி ஆவதற்கான படிப்பை படியுங்கள் என்றும் எனவும் கேட்டிருக்கிறது. இந்த பவித்திரமான இளவரசன் இளவரசிகள் இருந்திருக்கிறார்கள் அல்லவா? இளவரசனை பவித்திரமானவர் என்றும் கூறலாம். பவித்திரதாவினால் தான் பிறவி எடுக்கிறார்கள் அல்லவா? பதீதமானவர்களை பிரஷ்டாச்சாரி என்று கூற முடியாது. பதீதத்திலிருந்து பாவனமாக வேண்டும். இதை புத்தியில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போது யாருக்கு வேண்டுமானால் புரிய வைக்கலாம். இவர் மிகவும் புத்திசாலி என புரிந்து கொள்வார்கள். எங்களிடம் எந்த சாஸ்திரங்கள் பற்றிய ஞானமும் இல்லை. இது ஆன்மீக ஞானம். ஆன்மீக தந்தை தான் புரிய வைக்கிறார் என்று அவர்களுக்கு தெளிவாக கூறுங்கள் என்று சொல்கிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா பிராமணர்களின் பகல் மற்றும் பிராமணர்களின் இரவு என்ற வார்த்தைக்கு சரியான விளக்கம் கொடுக்கிறார். பார்ப்போம். இப்போது இந்த சக்கரம் ஐயாயிரம் வருடத்தினுடையது என உங்களுக்கு தெரியும். இந்த சூரிய வம்சம் சந்திர வம்சத்தினரின் ராஜ்யம் இருந்தது. நேற்றைய விஷயமாகும். பிராமணர்களின் பகல் என்று கூட கூறுகிறார்கள். சிவபாபாவின் பகல் என்று கூற முடியாது. பிராமணர்களின் பகல் மற்றும் பிராமணர்களின் இரவு.
பிராமணர்கள் பக்தி மார்க்கத்தில் கூட செல்கிறார்கள். இது சங்கமமாகும். பகலும் இல்லை, இரவும் இல்லை. பிராமணர்களாகிய நாம் தான் தேவதை ஆவோம். பிறகு திரேதாவில் சத்திரியர்கள் ஆவோம் என அறிகிறீர்கள். இதை நன்கு புத்தியில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த விஷயங்கள் வேறு யாருக்கும் தெரியவில்லை. சாஸ்திரங்களில் இவ்வளவு ஆயுள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் இந்த கணக்கை எங்கிருந்து கொண்டு வந்தீர்கள் என கேட்பார்கள். இது ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட நாடகம் என்பது யாருக்கும் தெரியாது. அரைக்கல்பம் சத்தியுகம் திரேதாயுகம், பிறகு பாதியிலிருந்து பக்தி ஆரம்பமாகிறது என குழந்தைகளின் புத்தியில் இருக்கிறது. அது திரேதா மற்றும் துவாபர யுகத்தின் சங்கமமாகும். துவாபர யுகத்திலிருந்து தான் மெல்ல மெல்ல இந்த சாஸ்திரங்களை உருவாக்குகிறார்கள். எப்படி மரம் உயர்ந்து விரிந்திருக்கிறதோ அவ்வாறு பக்தி மார்க்கத்தின் விஷயங்கள் நீளமானதாகும். இதனுடைய விதை பாபா ஆவார். இது தலைகீழான மரமாகும். முதன் முதலில் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருக்கிறது. இந்த விஷயங்களை பாபா தான் புரிய வைக்கிறார். இது முற்றிலும் புதியதாகும். இந்த தேவி தேவதா தர்மத்தை படைப்பவரை யாரும் அறியவில்லை. கிருஷ்ணரோ சிறிய குழந்தை, ஞானத்தை கூறுபவர் தந்தையே. ஆனால் தந்தையை விட்டுவிட்டு குழந்தையின் பெயரை போட்டுவிட்டனர். கிருஷ்ணரின் சரித்திரத்தை கூட காண்பிக்கிறார்கள். லீலை எதுவும் இல்லை என்று பாபா கூறுகிறார். ஓ பிரபுவே, உங்களின் லீலை அளவற்றது என பாடுகிறார்கள். லீலைகள் ஒருவருடையதுதான். சிவபாபாவின் மகிமைகள் மிகவும் வித்தியாசமானது. அவர் எப்போதும் பாவனமாக இருக்கக்கூடியவர். ஆனால் அவர் தூய்மையான உடலில் வர முடியாது. அழுக்கான உலகத்தை தூய்மையாக்க வாருங்கள் என அவரை அழைக்கிறார்கள். நானும் பதீத உலகத்தில் தான் வர வேண்டி இருக்கிறது என பாபா கூறுகிறார். இந்த பிரம்ம பாபாவுடைய பல பிறவிகளின் கடைசியில் வந்து பிரவேசமாகிறேன். முக்கியமான விஷயம், தந்தையை நினையுங்கள் என்று பாபா கூறுகிறார். மற்ற அனைத்தும் சிறியதாகும். ஓம் சாந்தி.
சிவபிதாவை நினைப்போதே முக்தி தாமம் நீ போவாயே. நமது சுகர்மத்தின் அடிப்படையில் தானே நாம் சத்திய யுகத்திற்கு போனோமே. சிவபிதாவை நினைப்போதே.
இது சங்கமத்தின் பொன்னான காலம், சிவபிதா மீண்டும் வந்துள்ளாரே.
பிரம்மா திருவாயூடாகவே சிவன் கீதா ஞானம் சொன்னாரே.
கலியுகத்தின் முடிவிப்போது இங்குள்ளது, கடுங்கோர அழிவிப்போது இங்குள்ளது.
அவனியில் அனைவருக்கும் முடிவு இது. சிவபிதா நமக்கு சொல்லிவிட்டார்.
சிவபிதாவை நினைப்போதே. பாண்டவ சிவசக்தி சேனையதன் போர் பேரிகை இப்போதொலிக்கின்றது.
சிவபாபாவின் ஞானத்தினால் நாம் மாயையை விரட்டி ஓட்டிடுவோம்.
சிவபிதாவை நினை இப்போதே, நீ சத்திய யுகத்திற்கு போவாயே. சிவபிதாவை நினை இப்போதே, முக்தி தாமம் நீ போவாயே. நமது சுகர்மத்தின் அடிப்படையில் தானே நாம் சத்திய யுகத்திற்கு போனோமே.
சத்திய யுகத்திற்கு போனோமே.
ஆ, சத்திய யுகத்திற்கு போனோமே.
சத்திய யுகத்திற்கு போனோமே.